வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள் பார்க்க போகிறோம். எல்லாம் புத்தம் புதிய வேலைவாய்ப்பு தான். திங்கக்கிழமை காலையில் எக்கச்சக்கமான பேருக்கு வேலை தேவை இருக்கும். இந்த வாரத்தோட முதல் நாள். இந்த வீடியோ பார்க்குற எக்கச்சக்கமான பேர்த்துக்கு வேலை கிடைக்க போகுது. போன வாரத்தில் மட்டுமே 182 பேர் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ சுதர்சன் கிளாத்திங்னு சொல்லி அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 22,000 சம்பளம். மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். காலேஜ் ரோடு சிறுபூலுவப்பட்டிக்கிட்டு இருக்குது இந்த நிறுவனம், சுதர்சன் கிளாத்திங். அடுத்து பாருங்க, create tech design, create tech design textile designer கேட்குறாங்க. மேல் மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணணும். 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 29,000 சம்பளம். அவினாசி ரோடு குமார் நகர் கிட்ட இருக்கு இந்த நிறுவனம், கிரியேட் டெக் டிசைன். அதாவது சாமுண்டிபுரம் மெயின் ரோட்டில் இருக்கு இந்த நிறுவனம், create tech design. Textile designer கேட்குறாங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 29,000 சம்பளம். அடுத்து பாருங்க, சதன் பிளாஸ்டிக். இது காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் கிட்ட ஹெல்ப்பர் கேட்குறாங்க. தங்குற இடத்தோட 17,000 சம்பளம். வெளியூர்ல டீம் டீமா வேலைக்கு வரணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு தனித்தனியாக வேலை வேணாலும் கிடைக்கும். ஒட்டுக்கா 10 பேர் 5 பேர் இந்த மாதிரி வேலை செய்யறனால செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒன் பை ஒன்னா நம்ம சொல்லிட்டே இருக்கோம். இப்போ சதன் பிளாஸ்டிக்ல ஹெல்ப்பர் கேட்குறாங்க, 17,000 சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. அடுத்து ராமகிருஷ்ணா ப்ராசஸிங் மில். இந்த நிறுவனத்தில் 10 ஹெல்ப்பர் கேட்குறாங்க. டீமாக ஒர்க் பண்ணுற மாதிரி டையிங் யூனிட்ல 10 பேர் வேணும். PN road போயம்பாளையத்தில் டீமாக ஒர்க் பண்ணலாம். 2 பேர் 3 பேர் இருந்தாலும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டீம் டீமாக ஒர்க் பண்ணுற மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது. ராமகிருஷ்ணா டையிங் ஒர்க்ஸ். அடுத்து சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். இது சமையல் வேலைக்கு 20,000 சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. மேக்சிமம் நம்ம ஜிவிஎஸ்ல தமிழ்நாடு முழுவதும் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தங்குற இடத்தோட எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்குது. PN road பூலுவட்டியில் இருக்குது சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். அடுத்து பப்பீஸ் நெட்வேர். இது பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. 10 பேத்துக்கு மேல தேவைப்படுது. பப்பீஸ் நெட்வேர்ல பெண்கள் தங்குற இடத்தோட ஹாஸ்டலர்ஸோட மிகப்பெரிய நிறுவனம் இது பப்பீஸ் நெட்வேர். சம்பளம் 8,500லேருந்து 12,500 கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் கொடுத்துருவாங்க. மேல் ஆர் ஃபீமேல் இந்த வேலை அப்ளைன்ல மெயினாக ஃபீமேல் தான் கேட்குறாங்க. ஹெல்ப்பர், செக்கர், ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு. காங்கி ரோடு படியூர்ல இருக்குது இந்த நிறுவனம், மிகப்பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் 10 பேத்துக்கு மேலே செக்கிங், ஹெல்ப்பர், ஃபீமேல், ஃப்ரெஷர் எல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, நித்யா டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 22,000 சம்பளம். தாராபுரம் ரோடு வெள்ளிங்காடு பகுதியில் இருக்குது நித்யா டெக்ஸ்டைல்.
அடுத்து நித்யா டெக்ஸ்டைல்லே ஃபேப்ரிக் ஃபாலோஅப் கேட்குறாங்க. 22,000 சம்பளம். தாராபுரம் ரோடு வெள்ளியங்காட்டிலுக்கு இந்த நிறுவனம். பிரகாஷ் இன்டர்லிங்க்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. 22,000 சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்தில். பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் கேட்குறாங்க. 26,000 சம்பளம். அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையத்தில். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸில் data entry operator, MSP knit கார்மெண்ட்ஸ்லேயே fabric manager 34,000 சம்பளம். இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்பு இருக்குது. என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிற கேட்டகரி வைஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பாருங்க. சற்று முன் வந்தால் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அதுவும் கேட்டகரி வைஸா. இப்போ பாருங்க என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிறத பார்த்துட்டீங்கன்னா, ஹெல்ப்பர்ல 94 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. ஃப்ரெஷர்ல 65 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. மார்க்கெட்டிங்ல பாத்தீங்கன்னா 39 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் 29 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. செக்கருக்கு 22 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. டேட்டா என்ட்ரி 21 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ். அக்கௌண்டன்ட் 18 நிறுவனங்கள்ல வேலை இருக்கு. இதுல ஒரு வேளை ஒரு அக்கௌண்டன்ட் கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னா அவரோட ஏரியாவிலேயே 6 கம்பெனி 7 கம்பெனி இருக்கும். தங்குற இடத்தோட 4 கம்பெனி 5 கம்பெனி இருக்கும். அப்போ உறுதியாக அவருக்கு வேலை கிடைச்சிடும். அதனாலதான் கால் பண்ற அத்தனை பேத்துக்கு ஜிவிஎஸ்ல வேலை கிடைக்குது. ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா போதும், வேற எதுவுமே வேண்டியதில்லை. உண்மையா வேலை தேடுற அத்தனை பேத்துக்கும் ஜிவிஎஸ் உதவி செய்ய தயாரா இருக்கு. அடுத்து மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேல் 18 பேர், junior merchandiser female, junior merchandiser male 16 பேர், அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 16, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 12, டெக்ஸ்டைல் டிசைனர் மட்டும் 14 நிறுவனங்கள் இருக்கு. 14 நிறுவனங்கள்ல டெக்ஸ்டைல் டிசைனர் மட்டும் இருக்கு. டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் 12 நிறுவனங்கள், ஃப்ரெஷர் 12. இந்த மாதிரி fabric follow, production incharge, receptionist, sales girl, salesman, merchandiser, office assistant female, electrician, HR manager, collection executive, cookery staff, cutting incharge, civil supervisor, line QC, printing embroidery follow, Singer tailor, production helper, senior merchandiser, security male, supervisor production, printing incharge, quality assurance, lot section incharge, knitting supervisor, AC mechanic, checking incharge, accessory store incharge, beautician, delivery boys, junior merchandiser female, HR assistant male, combating operator, finishing incharge, fabric incharge, fabric manager, factory manager, ERP incharge. தோட்ட வேலைக்கு கூட ஆட்கள் இருக்கு. மெயினாக நம்ம ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேத்துக்கு வேலை இருக்கு. அதுக்கும் இன்னைக்கு 628 நிறுவனங்கள்ல ஓப்பனிங் இருக்கு. நாளைக்கு இன்னும் நிறைய நிறுவனங்கள்ல ஓப்பனிங் வந்துடும். மொத்தமாக 2700 சில்லற நிறுவனங்கள் உடனடி ஆட்கள் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு இன்டர்வியூ போற நிறுவனங்கள் மட்டும் 622 நிறுவனங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.